சார், ஒரு ரெக்வஸ்ட் சார். நிறைய நீங்க அரசியலுக்கும் மக்களுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. வருஷத்துக்கு ஒரு படமாவது பண்ணுங்க. அதாவது ஸ்டேட்ல உள்ள கூஸ் பம்ப் ஆகுது சார். வந்து ஆடியன்ஸோட செலிப்ரேஷனும் சரி, வியாபாரம் எல்லாம் தாண்டி அந்த செலிப்ரேஷன் வந்து நான் என்னையும் ஒரு ரசிகனா கூஸ் பம்ப் பண்ண வைக்குது. தொடர்ந்து படம் பண்ணுங்க.
கில்லி படம் மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கு. விஜய்க்கு பெரிய மாலை போட்டு தயாரிப்பாளர் ஒரு கோரிக்கை ஒன்றையும் முன் வச்சிருக்காரு. அதுக்கு vijay க்யூட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு அவர் கொடுத்த ரியாக்ஷனை பார்க்கும்போது ஓகேப்பா பண்ணிடலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரியே அவரோட ரியாக்ஷன் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட 20 வருஷங்களுக்கு முன்னாடி வெளியான கில்லி படம் தற்போது ரீ ரிலீஸ் ஆகி தேட்டர்களில் ரசிகர்களை கொண்டாட வைத்து கொண்டிருக்குன்னே சொல்லலாம். இந்த நிலையில சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி தயாரிப்பாளர் சக்திவேலன் விஜயை நேரில் சந்தித்து பெரிய மாலை அவருக்கு அணிவிச்சு வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கிறார். மேலும் வருஷத்துக்கு ஒரு படமாவது பண்ணுங்க vijay அப்படின்னு அவர் ஒரு வேண்டுகோளையும் முன்வைத்திருக்கிறார். 2004ஆம் ஆண்டு vijay நடிப்புல வெளியாகி மாஸ் ஹிட் அடித்த படம் தான் கில்லி. தரணி இயக்கத்தில் இந்த படம் வெளியாகி பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்தது. தற்போது 20 வருஷங்களுக்கு பிறகு கடந்த ஏப்ரல் 20ஆம் தேதி மறுபடியும் இந்த படம் ரிலீஸ் செய்யப்பட்டது. ரிலீஸ் ஆன 3 நாட்களிலேயே 10 கோடி ரூபாய்க்கு மேலே இந்த படம் வசூல் செய்து சாதனை படைச்சது. தமிழ் சினிமாவில் உச்ச நடிகராக திகழ்பவர் நடிகர் vijay. இவரினுடைய ஒவ்வொரு பட வெளியீட்டையுமே திருவிழா போல ரசிகர்கள் கொண்டாடுவது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் இவரினுடைய புதிய படங்கள் அப்டேட்டுகள் வெளியாவதை கூட ரசிகர்கள் வேற லெவல்ல செலிப்ரேட் செய்வார்கள். அந்த வகையில இப்போ கில்லி படம் ரீ ரிலீஸை மாசாக கொண்டாடி வருகிறார்கள். இப்போ இந்த படத்தை பார்த்தாலுமே ஃப்ரெஷ்ஷாக இருப்பதை போல இந்த படத்தினுடைய திரைக்கதை அமைக்கப்பட்டு இருக்கு. அதோடு கில்லி படம் விஜயினுடைய திரை வாழ்விலுமே வேற லெவல் இடத்தை பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். தற்போது பல படங்கள் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு வரும் நிலையில அந்த பட்டியலில் கில்லியும் இணைந்து ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு மாபெரும் சாதனை படைச்சிருக்கு. சக்திவேல் ஃபிலிம் ஃபேக்டரி நிறுவனம் கிட்டத்தட்ட 500 திரைகள் இந்த படத்தை ரிலீஸ் செய்திருக்கிறார்கள். புதிய படங்களுக்கு கொடுக்கும் அளவிற்கு வரவேற்பினை தற்போது கில்லி படத்திற்கும் ரசிகர்கள் கொடுத்திருக்கிறார்கள். முதல் நாளிலேயே மேலதாளத்தோடு இந்த படத்திற்கு ரசிகர்கள் பிரம்மாண்ட வரவேற்பை கொடுத்தார்கள். இந்த படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது முதல் நாளிலேயே 4 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் செய்யப்பட்டதாக கூறப்பட்டது. கில்லி படத்துல வரக்கூடிய ஆள் ஏரியாலையும் ஐயா கில்லிடா அப்படின்னு vijay சொல்றதா இருக்கட்டும், எனக்கு காரப்பூரி சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு த்ரிஷா சொல்றதா இருக்கட்டும், ஹாய் செல்லம் அப்படின்னு பிரகாஷ்ராஜ் சொல்றதா இருக்கட்டும், இந்த எல்லா டைலாகுமே ரசிகர்களை இப்போ வரைக்குமே ரசிக்க வச்சுட்டு வருதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி படத்தில் வரக்கூடிய எல்லா பாடல்களுமே இப்போது திரையில் பார்க்கும்போது ரசிகர்கள் அந்த பாட்டுக்கு தேட்டர்லேயே டான்ஸ் ஆடி அதை ரொம்ப பிரம்மாண்டமாக செலிப்ரேட் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் இப்போது கில்லி ரீ ரிலீஸ் சாதனை படைச்சிருக்க இந்த வேளையில் நடிகர் விஜயை நேரில் போய் சந்தித்து வாழ்த்து கூறியிருக்கிறார்கள் படத்தினுடைய விநியோகஸ்தர் சக்திவேல் மற்றும் தயாரிப்பாளர் AM ரத்னம்.